உணவு முறையில் வந்து கட்டாயம் வந்து அந்த ஃபிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஒரு டைம் டேபிள் ஒன்று இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் அடிக்கடி வந்து இறைச்சி சாப்பிட்ற விதம், அடிக்கடி கோழி சாப்பிட்ற விதம் வரும் வீட்டில். அப்போ நீங்கள் வந்து மண்டே டு சண்டே வரையும் என்ன 7 நாளைக்கும் ஷெடியூல் ஒன்று போடணும். இப்போ ஃப்ரைடே வந்து இறைச்சின்னா ஃப்ரைடே இறைச்சி, கோழி இன்னொரு நாளைக்கு, என்ன சின்ன மீன் ஒரு நாளைக்கு, கருவாடு ஒரு நாளைக்கு, பெரிய மீன் ஒரு நாளைக்கு, முட்டை ஒரு நாளைக்குன்னு சொல்லி ஷெடியூல் இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து இந்த இறைச்சி, எண்ணெய் இதுகள் சாப்பிட்றத குறைக்கலாம். சரியா? இது கட்டாயம் செட் பண்ணணும். வீட்டுகளில் வந்து ஷெடியூல் ஆக்கணும். இப்போ நாங்கள் வீட்டில் அப்படி மாற்றிட்டோம். மாத்தாட்டி சிக்கன் என்ன அடிக்கடி வந்து லேசான உணவு என்ன, இப்போ பெண்கள் இருக்கீங்க, பெண்களை பொறுத்தவரையில் இலகுவாக சமைக்கிற உணவை தான் அவங்க கேட்பாங்க. இறைச்சி குயிக்காக சமைக்கலாம், வெட்டு மீன் குயிக்காக சமைக்கலாம். அப்போ அவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த உணவு அடிக்கடி சமைக்கப்படும். இந்த ஆரோக்கியமான உணவு சமைக்கிற விதம் குறைஞ்சிடும். என்ன இப்போ அவரைக்காய், பயத்தங்காய், போஞ்சி, இந்த அவரை குடும்பத்து தாவரங்கள் அந்த இதுகெல்லாம் வந்து அதில் சீட்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஆள் இளமையை பண்ணுறது, நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்குறது. நட்ஸ் எல்லாம் சீட்ஸ், நட்ஸ் இல்லை கஜு அந்த ஐட்டம் இருக்குது தானே, விஷயம் அந்த அவரை குடும்ப தாவரங்கள். அப்போ அதெல்லாம் வந்து வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ங்கிற பதார்த்தம் கூட இருக்குது அதில். அது என்ன செய்யும் சொல்லிச்சுன்னா அவங்களோட உடற்கலங்கள் வந்து சிதைவடைகிறது, டேமேஜ் வாடுறதெல்லாம் தடுக்கும், வயசு போகிறத குறைக்கும், நோய்கள் வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும். சரியா? நான் இப்படியான உணவுகள் வந்து சமைக்கிற வீட்டில் குறைய கரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு இதான் மெயினாக வாங்கப்படும். இந்த சின்ன மரக்கறிகள், சின்ன இந்த இலக்கறியோடு சம்மந்தப்பட்டதெல்லாம் சமைக்கிற விதம் குறையும். அப்போ இந்த உணவுகளை வந்து நாங்கள் எங்களோட அன்றாட உணவுகளை சேர்த்துக்கொள்ளணும். உணவு தட்டை மாற்றி அமைங்க. உண்மையாக வந்து என்ன நம்மளோட ஹதீஸ் என்ன சொல்லுது, உங்களோட இரைப்பையில் 3ல் 1 பங்குக்கு தான் நீங்கள் சாப்பிடலாம். இரைப்பையில் மொத்த சைஸ் எவ்வளவு? இவ்வளவுதான். சரியானே? இரைப்பை இவ்வளவுதான். இதில் 3ல் 1ண்டா ஒரு அகப்பச்சோறு தான் சாப்பிடலாம். சரியானே? இதில் 3ல் 1க்கு தான் சோறு, 3ல் 1க்கும் நீர், 3ல் 1 பங்கு இடம் இருக்கணும், வறுமை இருக்கும், காற்று இல்லாட்டி என்ன நடக்கும்? இப்போ நீங்கள் இப்போ இது ஃபுல்லாக சாப்பிட்டா களியை கூட என்ன செய்யும், மேலாம் வரும். அப்போ எல்லாருக்கும் இந்த வருத்தம் ரிஃப்ளக்ஸ், எல்லாரும் ஆறு எடுத்தாலும் கேஸ்ட்ரிக். என்ன காரணம்? ஃபுல்லாக சாப்பிட்றோம், இவ்வளவு கழுத்து இவ்வளவு சாப்பிட்றோம், சாப்பிட்டு போட்டு கழிஞ்சா மேலே வரும். அப்போ வந்து சொல்ல தொண்டைக்குள்ளே எரியுது சார், தொண்டைக்குள்ளே மேலே ஏவர வருது ஒரே, அதுக்கு டைஜின் பானி தாங்க, சப்பித்துங்கிற குடிசை எல்லாரும் விட்டே அந்த ஒமிப்ரசோல் குடிசை இருக்கு, அந்த கிளுங்கிறது எல்லாருக்கும் பாடம், அந்த குடிசை பேர் அதை போடுறது. அப்போ இது முடிவில்லை, இது கடும் டேஞ்சரான விஷயம். அப்போ அழகாக சொல்லப்படி இப்போ ஸ்பேஸ் இருந்தால் குலுங்க கொலை எல்லாம் மேலே வராது, அசைய கொலை குலுங்க கொலை எல்லாம் தொண்டைக்குள்ளே வராது. ஏன்னா 1/3 வந்து யார் காற்று. ஆகவே எங்களோட உணவு வந்து சாப்பிட்ற அளவை குறைச்சோம் சொல்லிச்சுன்னா நாம நினைக்காம சாப்பிட அடிப்படையில் கேடுங்க, அது பொய்.
அது மைண்ட் தானே. அது உங்களோட கலோரிக்கு அவ்வளவு போதும். அதாவது உங்களோட அன்றாட 1500 கிலோ கலோரி. என்னப்ப வந்து அதுவும் தேவையில்லை, 1000 தான். ஏன்னா கலோரி எல்லாம் அங்கால போகுது, பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் அதுக்கு போகுது கலோரி. இப்போ நம்மளுக்கு கலோரி தேவையில்லை, அங்கால அடிச்சா சரி, அடிச்சு போட்டு நம்மளை அசைவுக்கு இவ்வளவும் போதும். சாப்பிட்டோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அன்றாடம் எங்களோட சாதாரண வேலைகளை செஞ்சுட்டு நடமாட்டிக்கலாம். ஏன்னா ஹெவி ஒர்க் செய்யறலையே, இப்போ வயலுக்குள்ள போய் வரம்பு வற்றாண்டா பரவாயில்லை, அவருக்கு பெரிய ஒரு பார்சல் கட்டிட்டு போகணும். அப்போ அவரவர் உடல் அசைவுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட உணவுகளை நல்லா குறைக்கணும். அப்போ சாப்பிட்ற அளவை கட்டாயம் குறைங்க.